அன்பர்களே வணக்கம். Aadhi Jothiயின் நேரடி இளநிலை மாந்திரீக பயிற்சி வகுப்புகள் வருகின்ற ஞாயிற்றுக்கிழமை ஏழாம் தேதி ஜனவரி மாதம் நடக்க இருக்குது. மாந்திரீகம்னா என்னன்னு தெரியலையா? அதை பார்த்து பயப்படுறீங்களா? மாந்திரீகம்னா என்னன்னு தெரிஞ்சுக்கணுமா? அது என்ன விஷயம் இருக்குது, என்ன விஷயம் இல்லை, நம்மளை யாரெல்லாம் எப்படிலாம் ஏமாத்துறாங்க, யார் ஏமாற்றலை, நம்ம வீட்டில் இருந்தே வந்து எல்லா பூஜைகளும் செய்யலாமா, இல்லை வெளியில் தான் போய் செய்யணுமா, அதை கற்றுக்கிறதுனால மாந்திரீகம் தெரிஞ்சிக்கிறதுனால நம்மளுக்கு எவ்வளோ பாதுகாப்பு சேஃப்டி பண்ணிக்க முடியும், மற்றவங்களுக்கும் வந்து நம்ம வந்து பாதுகாப்பை சேஃப்டி பண்ணி கொடுக்க முடியும், எதிரிகளால் இருந்து வரக்கூடிய அனைத்து விதமான தொல்லைகளிலிருந்தும் நாம் பாதுகாப்போடு இருப்பது எப்படி என்று தெரிந்து கொள்ள இருக்கும் நபர்கள் வந்து இந்த புதிய வருடத்தில் மாந்திரீக பயிற்சியை வந்து தெரிஞ்சு பயன்பெறுங்க. வசியம், மோகனம், தம்பனம் ஆகிய அஷ்டகர்ம எட்டு பதிவுகளையும் அதை எப்படி செய்கிறது, அதெல்லாம் காடு மோடு அலைஞ்சி திரிஞ்சு எல்லாம் செய்ய தேவையில்லை. வீட்டில் இருந்தே செய்யலாம், எந்த ஒரு தப்பும் கிடையாது. வீட்டில் செய்யக்கூடிய ஒரு மாந்திரிக பயிற்சியை நாம் வெளிப்படையாக ஒளிவு மறைவு இல்லாமல் அனைவருக்குமே வந்து பயன்படுத்தும் வகையில் நாம் தெரியப்படுத்துகின்றோம். ஆகையினால் வந்து இந்த பயிற்சி வருகின்ற ஏழாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை காலை ஒன்பது மணிக்கு ஆரம்பிக்குது. இந்த பயிற்சி வந்து இடம் வந்து இந்த மாத பயிற்சி பெங்களூரில், போன மாதம் பயிற்சியும் பெங்களூரில் தான் போட்டிருந்தோம். இந்த மாத பயிற்சி பெங்களூரில் இருக்குது. ரொம்ப தான் படிக்க தெரியணும்னு அப்படிலாம் அவசியம்லாம் ஒன்றும் கிடையாது. எழுது ரொம்ப அப்படின்னு சொல்லிட்டு அதெல்லாம் ஒன்றும் கிடையாது. ஓரளவு படிக்க தெரிந்தால் மட்டுமே போது. அனுபவம் தான், அனுபவமே சிறந்த ஆசான் என்கிற அடிப்படை முறையில் நம் முன்னோர்கள் வந்து அனைவருமே படிச்செல்லாம் இதெல்லாம் வந்து செய்யலை, அனுபவம் கூட இருந்து அனுபவத்தினால வந்து செஞ்சாங்க. அப்பேற்பட்ட அனுபவ முறையான ஒரு மாந்திரிகை பயிற்சியை வந்து நம்ம கொடுக்குறோம். தொழில் முறை இருக்கிற மாந்திரிகளும் சரி, கோயில் பூசாரிகளும் சரி, வீட்டில் உள்ள நபர்களும் சரி, நம்ம யாருக்காவது நம்மளுக்கு ஏதாவது செஞ்சிட்டாங்களா அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு இடத்துல போய் தெரிஞ்சு கேட்குறதோட நம்மளுக்கு எப்படி செஞ்சுருக்கிறாங்க செய்யலை அப்படின்னு நம்மளே தெரிஞ்சுக்கலாம். அதுக்கு உண்டான மாந்திரிக பயிற்சி தான் அனைத்து விதமான பேய் ஓட்டுறதுலேருந்து எல்லாமே வந்து கண்டுபிடிக்கிறதுலேருந்து செஞ்சு கொடுக்குறதுலேருந்து நம்மளுக்கு பாதுகாப்புலேருந்து எல்லா விஷயமும் இதில் வந்து குறி சொல்கிறதுலேருந்து மை எப்படி தயாரிக்கணும், எந்த மை என்ன வேலை செய்யும், அதுக்கு செடி காடு மூடெல்லாம் தெரிய தேவையில்லை. வீட்டு பக்கத்தில் இருக்கிற செடிகளே வந்து செய்ய வேண்டிய எடுத்து செய்து கொள்ளலாம். விபூதி செய்யும் முறை, குங்குமம் செய்யும் முறை, அனைத்து விதமான பயிற்சிகளும் மாந்திரிக பயிற்சி வந்து ஞாயிற்றுக்கிழமையும் ஒரு நாள் பயிற்சியாக நம்ம கொடுக்குறோம். இது வந்து முன்பதிவு செய்து கொள்ள வேண்டும். முன்பதிவு செய்து கொள்ளும் நபர்கள் மட்டுமே வந்து பயிற்சியில் இடம்பெறுவார்கள். முன்பயிர் முன்பதிவு வந்து பெயர் சொல்லி ஆயிரத்தி ஐநூறு ரூபாய் கொடுத்து முன்பதிவு செய்து கொள்ளும் நபர்களுக்கு மட்டுமே புத்தகங்கள் தயார் செய்யப்படும். மற்றபடி முன்பதிவு இல்லாத நபர்கள் அனுமதிக்கப்பட மாட்டார்கள். முன்பதிவு செய்து கொண்டு தொடர்பு கொள்ளும் நபர்கள் வந்து அவருக்கு விளக்கங்கள் வந்து கொடுக்கப்படும். மற்றபடி ஏதாவது சந்தேகங்கள் இருந்தால் நேரடியாக தொடர்பு கொண்டு விளக்கங்களை வந்து பெற்றுக்கொள்ளலாம். மீண்டும் சந்திப்போம். அதாவது தை மாதத்தில் வருகின்ற பயிற்சி இது. தை பிறந்தால் வழி பிறக்கும் என்ற அடிப்படையில் மாந்திரிகத்தை பொறுத்த வரைக்கும் சித்திரை, தை, மார்கழி, புரட்டாசி, கார்த்திகை இந்த மாதங்கள் வந்து ரொம்ப பேர் போன மாதத்திலே வந்து தை மாதம் சித்திரை மாதம் தான் ரொம்ப வந்து சிறப்பு. மற்ற மாதங்கள்லாம் வந்து அதற்கு அடுத்த காலகட்டம்தான். ஏன்னு கேட்டால் சித்து எடுக்கிறதுக்கெல்லாம் வந்து அது தொட்ட உடனே எல்லாமே நடக்கும் அப்படின்னு சொல்கிற மாதங்கள் வந்து தை மாதம் சித்திரை மாதம் தான். ஏனோ தானோன்னு செய்கிறவங்க கூட வந்து செஞ்சாங்க அப்படின்னு சொன்னால் உடனுக்குடனே பலன் தரக்கூடிய மாதங்கள். இதெல்லாம் வந்து யாரும் வெளிப்படையாக சொல்ல மாட்டாங்க, இருந்தாலும் நான் சொல்லியிருக்கேன். சரி, நன்றி. மீண்டும் சந்திப்போம்.